Tamil சினிமாவில் காதலுக்கென்று ஒரு தனி ஃபார்முலாவை உருவாக்கியவர். காதலை அழுத்தமாகவும் தனித்துவமாகவும் புனிதமாகவும் திரையில் காட்சிப்படுத்தியதில் இவர் முதன்மையானவர். தன்னுடைய ஆஸ்தான இசையமைப்பாளரான இசைஞானி இளையராஜா அவர்களுடன் சேர்ந்து காதல் படங்களை காவிய படமாக மாற்றியவர். இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் அவர்களின் படங்களும் இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இயக்குனரா அறிமுகமாவதுக்கு முன்னாடியே ஒரு நடிகரா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிட்டாரு ஆர் சுந்தரராஜன் அவர்கள்.
எடுத்து கொடுத்துருக்குறானல்ல, அதான் எங்க அப்பனோட அங்கராக்க தூக்கி நான் போட்டுட்டு வந்துட்டேன்.
ஆர் சுந்தரராஜன் அவர்கள் தன்னுடைய நண்பரான சிறுமுகை ரவி மூலமாக அரசியல்வாதியான கோவை தம்பியை சந்தித்து தன்னுடைய முதல் படத்தின் கதையை வந்து சொல்கிறார். இரண்டு கண்டிஷனை கோவை தம்பி அவர்கள் வந்து வைக்கிறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய கதையை தாம் பேர போடணும். ரெண்டாவது இந்த படத்துக்கு இசைஞானி அவர்கள் தான் இசையமைக்கணும்னு சொல்லிடுறாரு. இசைஞானியை சந்தித்து இந்த படத்தினுடைய கதையை சொல்லி இசைஞானி அவர்களை ஓகே பண்றாரு சுந்தரராஜன் அவர்கள். அன்று தொடங்கிய அந்த பயணம் இன்று வரை முடிவடையாமல் சென்று கொண்டே இருக்கிறது. அந்த படம் தான் Payanankal mudivathillai.
இளைய நிலா பொழிகிறதே.
தமிழ் சினிமா வரலாற்றிலே அப்ப வந்து அதிகப்படியான பாடல்கள் கேசட் வந்து வித்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் தான்.
இளைய நிலா பொழிகிறதே.
பாடும் வானம் பாடின்னு எஸ்பிபிக்கு ஒரு பேர் வந்ததே இந்த பாட்டு மூலமா தான்.
உலா போகும் மேகம் கனா காணுமே.
வைரமுத்தோடைய இந்த வரிகளுக்கெல்லாம் எத்தனை வைர மோதிரம் கூட நம்ம போடலாங்க.
இனங்கள் அலைகிறது, முகவரிகள் தொலைந்தனவோ முகவரி.
நாற்பது வருடங்களை கடந்தும் இந்த பாட்டு இப்ப முடிய எல்லாருடைய பிளேலிஸ்ட்லயும் இருக்குன்னா அந்த பாட்டோடைய தரத்தை பாருங்க.
வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும்.
சுந்தரராஜன் அவர்களுக்கு கங்கை அமரன்னா அவ்வளோ இஷ்டமா தன்னுடைய எல்லா படத்துலையுமே கங்கை அமரனை ஒரு பாடலை எப்படியாவது எழுத வச்சிருவாரு. இந்த படத்துலையும் ஒரு பாட்டை எழுத வச்சாரு. அந்த பாட்டு
ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
பாடலாசிரியரா கங்கை அமரனுக்கு எத்தனையோ விருதுகளை வந்து கொடுத்துருக்கணும் என்னை பொறுத்தளவு. அதுல இந்த பாட்டு ஒன்று.
அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கெல்லாம்.
இன்னொரு சிறப்பு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிபியும் ஜானகி அம்மாவும் மட்டும்தான் இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களுமே பாடியிருக்காங்க.
தோகை இளமயிலாடி வருகுது வானில் மழை வருமோ.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கூ சாலை ஓரம் சோலை ஒன்று வாடும் சங்கீதம்.
வைகரையில் வைகை கரையில்
சுந்தரராஜன் அவர்களுடைய ஆஸ்தான ஹீரோவா மோகன் அவர்கள் இந்த படத்தின் மூலமா மாறிட்டாருங்க.
வாரம் பூவாக அள்ளாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்க.
Payanankal mudivathillai composing போது சில டியூன்ஸை வந்து இளையராஜா அவர்கள் வந்து போட்டு காட்டுறாரு. இதை கேட்ட ஆர் சுந்தரராஜன் அவர்கள் இந்த டியூனை எனக்கு நீங்க கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப இளையராஜா அவர்கள் இந்த எல்லா பாடல்களையுமே ஒரே படத்துல பயன்படுத்துற மாதிரி இருந்தா நான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. அந்த டியூனுக்காக ஆர் சுந்தரராஜன் அவர்கள் ஒரு கதையை எழுதிட்டு வராரு. அந்த படம் தான் வைதேகி காத்திருந்தாள்.
மேகங்கருக்கையிலே உள்ள தேகங்குளிருதடி.
அதுவரை ஆக்ஷன் படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்த விஜயகாந்த் அவர்களை ஒரு சாஃப்ட் ஜானர்ல நடிக்க வச்சு தமிழ்நாட்டில் இருக்க குடும்பங்கள் எல்லாருடைய மனதிலுமே விஜயகாந்தை பதிய வச்ச பெருமை சுந்தரராஜனை தான் சேரும்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே இன்பத்தில் ஆடுது.
வாலி, பஞ்சு அருணாச்சலம், கங்கை அமரன்னு மூணு பேரு இந்த படத்துல வந்து பாடல்களை வந்து எழுதியிருக்காங்க.
இருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திரு
பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த படத்துல மூணு பாட்டை பாடியிருக்காரு. மூணு பாட்டுமே ஒரே நாள்ல ரெக்கார்ட் பண்ண பாடல்கள். இந்த படத்துக்கு அப்புறம் தான் இளையராஜா, ஜெயச்சந்திரன், விஜயகாந்த்னு ஒரு மும்முனை கூட்டணி தமிழ் சினிமாவில் உருவாச்சு.
குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே முத்தெடு.
ஜானகி அம்மா குரல்ல இந்த பாட்டுலாம் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம காதுகள்ல ஒலித்து கொண்டே இருக்கும்.
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கே.
ஒரு பாட்டு தமிழ் சினிமாவுடைய காதல் ஃபெயிலியருக்கு ஒரு ட்ரெண்டிங் மெட்டீரியலா இருந்ததுன்னா அது கண்டிப்பா இந்த பாட்டு தாங்க.
ஆத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடு.
ஜெயச்சந்திரன் குரல்ல மேல் வெர்ஷன்னா சுசீலாம்மா குரல்ல ஃபீமேல் வெர்ஷன் அடடா கேட்கவே அப்படி இருக்கும்.
ராசாவ ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
பயணங்கள் முடிவதில்லை காம்போ வந்து மீண்டும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நான் பாடும் பாடல் அப்படிங்கிற படத்துல வந்து மீண்டும் கூட்டணி சேர்றாங்க.
பாடவா உன் பாடலை.
மீண்டும் மோகனுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட் இந்த படம். பாடல்களும் சொல்லவே வேணாம், தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைஞ்சது.
தீர் கொண்டு வா வெண்
தேவன் கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும்.
மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல சுந்தரராஜன், மோகன், இளையராஜா சேர்றாங்க. அந்த படம் குங்குமச்சிமிழ்.
பூங்காற்றே தீண்டாதே,
இந்த படத்தினுடைய பாடலுக்காகவே இந்த படத்தை நிறைய பேர் தேட்டரில் போய் பார்த்தாங்க.
வண்டியிலே ஒரு காதல் வந்துருச்சு, காதல் செய்வதற்கு.
காதலனும் காதலியும் ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்கும் போது இந்த பாட்டு நிறைய பேத்துக்கு கனெக்ட் ஆகும். வாலியுடைய வரிகள்ல
நினைவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கும்.
கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற அந்யுனத்தை ரொம்ப அழகா ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ண ஒரு பாட்டுனா இந்த பாட்டை நான் சொல்லுவேன்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா. ஒரு
தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல மீண்டும் விஜயகாந்த் அவர்களை வச்சு அம்மன் கோவில் கிழக்காலே அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் மூவியை கொடுத்தாரு சுந்தரராஜன் அவர்கள்.
சின்னமணி குயிலே மெல்ல வரும் மயிலே.
கங்கை அமரன் தான் இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களுமே எழுதியிருக்காருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா?
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே.
கற்கண்ட வாயில போட்டால் என்ன சுவை நம்மளுக்கு கிடைக்குமோ, இந்த பாட்டை முணுமுணுத்தா அப்படிப்பட்ட ஒரு சுவை நமக்கு கிடைக்கும்.
பார்வையில் ஓராயிரம் உன் பார்வையில்.
இப்போ பாராந்தம்னு நிறைய பாட்டு வந்து இருக்குது. ஆனால் அப்போ நிறைய ஆண்களுக்கு வந்து அவங்களுடைய கவலைகளை மறக்க வைத்த ஒரு பாட்டுனா இந்த பாட்டை சொல்லலாம்.
மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு.
இப்படி இந்த படத்தில் ஒவ்வொரு பாடலுமே ரொம்ப வித்தியாசமாக எழுதியிருப்பார் கங்கை அமரன். பாடலாசிரியராக கங்கை அமரனுக்கு ஒரு சபாஸ் போடலாம் இந்த படத்தில்.
கட வீதி கலகலக்கும் என் அக்கா மக அவன்.
விஜயகாந்த், மோகன் இவங்க ரெண்டு பேருக்கும் தொடர்ந்து மாறி மாறி ஹிட்டு கொடுத்த ஆர் சுந்தரராஜன் அவர்கள் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மெல்ல திறந்தது கதவு அப்படின்னு ஒரு சில்வர் ஜூப்ளி ஃபிலிமை வந்து கொடுத்தாரு.
வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
எம் எஸ் விஸ்வநாதன், இளையராஜான்னு ரெண்டு லெஜெண்ட்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து பாடல்களை வந்து கம்போசிங் பண்ணியிருக்காங்க.
கதக்கட்டிக்கு சித்திர குட்டிக்கு சுப்புரமணித மாப்பிள்ளைய வர போறாண்டா, பஸ்ஸில் ஏறி வாரா.
கவிஞர் வாலியும் கங்கை அமரனும் இந்த படத்தினுடைய பாடல்கள் எல்லாத்தையுமே எழுதியிருக்காங்க. சொல்லப்போனால் நிறைய சிங்கர்ஸுக்கு பெஸ்ட்டு சாங்ஸு இந்த படத்தில் தான் அமைஞ்சதுன்னே சொல்லிடலாம்.
தேடும் கண் பார்வை தவிக்க
இரவின் ரம்மியத்தை அழகாக்க, நெடுந்தூர பேருந்து பயணத்தை இனிமையாக்க இந்த பாட்டு ஒரு கலங்கரை விளக்கம்னே சொல்லலாம்.
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடி.
எத்தனையோ நிம்மதி இல்லாத மனங்களை தன் குரலின் மூலமாக தூங்க வச்சாங்க ஜானகி அம்மா இந்த பாட்டு மூலமாக.
குயிலு கருங்குயிலு மாம மனக்குயிலு கோலம் போடும்.
சித்ராமா குரலில் இந்த பாட்டும் சரிதான், இந்த பாட்டிலுடைய வரிகளும் சரிதான், காட்சி அமைக்கப்பட்ட விதமும் சரிதான். இனிமேல் யாராலுமே மீண்டும் இப்படி ஒரு பாடலை ரீக்ரியேட் பண்ண முடியாத ஒரு மெட்டீரியல்னே சொல்லுவேன்.
குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்காகவே உருவாக்கின படம் தான் அம்மன் கோவில் கிழக்கால. ஆனால் வைதேகி காத்திருந்தால் படம் ஹிட் ஆனதுனால விஜயகாந்தை வச்சு அந்த படத்தை எடுத்தார். சூப்பர் ஸ்டாருக்காகவே ஒரு படத்தை வந்து உருவாக்குனாரு. அந்த படம் தான் ராஜாதி ராஜா.
மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி அலையாடை கலையா.
சொல்லவே வேணாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது முடிய ராஜாதி ராஜா படத்தினுடைய கேசட் வித்தளவு எந்த படத்தினுடைய கேசட்டுமே விற்கலிங்க.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா தேனம்மா.
இந்த படமும் சரிதான், பாடலும் சரிதான், அதிரி புதிரி ஹிட்டு.
வா வா மஞ்சள் மலரே ஒண்ணு தா தா கொஞ்சம் கிளி
பிறைசூடன், வாலி, பொன்னடியான், கங்கை அமரன், இளையராஜான்னு ஒரு பாடலாசிரியர்கள் பட்டாளமே இந்த படத்தினுடைய பாடலை வந்து எழுதியிருக்காங்க.
கொடு ஆமா சொல்லிப்புடு அடமாமா. வாழ்க்கையே வெறும் ஜெயிலு வாழ்க்கைதான், இங்கே உலவும் பேரெல்லாம் அதில் கைதி போலத்தான்.
நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா என் மே
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா.
ரஜினிக்கு ஒரு மாஸ் பிரேக் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்திபனை வச்சு தாலாட்டு பாடவா அப்படின்னு ஒரு படத்தை இயக்குறாரு ஆர் சுந்தரராஜன் அவர்கள்.
வராது வந்த நாயகன் ஒரே சிறந்த ஓர்வரன் தரா.
இப்பவும் இந்த படத்தினுடைய பாடலை நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இசையில் மயங்கி ஒரு ஆழ்ந்த தியான நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க.
தொடாமலும் படாமலும் உலாவும் காதல் வாகனம் வரா.
நடிகர் பார்த்திபனுடைய உடல் மொழிக்கு அருண்மொழியுடைய குரல் ரொம்ப அழகாக பொருந்ததுனால இந்த படத்தில் எல்லா பாடல்களையுமே பாடகர் அருண்மொழி தான் பாடியிருக்காரு.
வெண்ணிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா, ஏன் கண்ணு மணிக்கு இந்த காளைய?
இந்த படத்துலையும் பாடல்கள் கங்கை அமரன், வாலி, இளையராஜா தான் எழுதியிருக்காங்க.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
எஃப்எம்மாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், இல்லை பேருந்து பயணமாக இருக்கட்டும், ஆட்டோ பயணமாக இருக்கட்டும், எந்த பயணமாக இருந்தாலும் இந்த படத்தில் ஏதாவது ஒரு பாடலை எப்போயா இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
தரும் உயர்ந்தவன் கரம் கரம் இணைந்தவன் இவன் தலை.
எத்தனையோ எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷனை எங்கேஜாக வச்சிருக்கிறதுல சுந்தரராஜன் இளையராஜா கூட்டணி கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லுவேன். என்ஜீவன் பாடுது அப்படிங்கிற படத்தில் அமைஞ்ச இந்த இரண்டு பாடல்கள் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ஒரே முறை உன் தரிசனம் உலா வரும் நம் ஊர்வலம். என்
வச்சுக்கோ எந்த அன்பு மனச தொட்டு வச்சுக்கோ உந்தன்.
ஒரு பாட்டு ஒட்டுமொத்த பேருந்து பயணத்தையுமே ரொம்ப குதூகலமாக வச்சிருக்குன்னா அதுக்கு இந்த கூட்டணியில் வந்த இந்த பாட்டை சொல்லலாம். ஜானகியம்மா குரலில்.
மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா எப்பத்தான் அடிச்சேன் காதல் பரிசு புடிச்ச ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி உன் தோளில்.
இப்படி நம்ம வாழ்க்கையே மகிழ்ச்சியாக்கி இந்த கூட்டணி எத்தனையோ பாடல்களை கொடுத்துருக்கு. இந்த கூட்டணியுடைய கடைசி படம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த திருமதி பழனிசாமி அப்படிங்கிற படம் தான்.
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா?
திருவிழா இல்லைனா இந்த பாட்டு இல்லை, இந்த பாட்டு இல்லைனா திருவிழாவே இல்லைன்னு சொல்லலாம்.
கோயில் வாசலிலே வாசலிலே
எஸ்பிபி, மலேசியா வாசுதேவன், மனோ, ஜானகி அம்மா, மின்மினின்னு இந்த படத்தில் பாடின எல்லாருக்குமே இந்த படத்தினுடைய பாடல்கள் ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்னே சொல்லிடலாம்.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே.
பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பா.
இந்த படத்தினுடைய பாடல்களும் வாலியும் கங்கை அமரனும் தான் எழுதியிருக்காங்க.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு இந்த பொண்ணு கிட்ட வெக்க.
எயிட்டிஸில் பிறந்தவங்களும் நைன்டிஸில் பிறந்தவங்களும் இந்த கூட்டணியுடைய இந்த பாடலெல்லாம் இல்லாமல் அவங்க லைஃபே கடந்திருக்காதுன்னு நான் சொல்லுவேன்.
நடு சாமத்தில சாமந்தி பூ ஆள சத்துது.
இயக்குனர் சுந்தரராஜன் அவர்களும் இசைஞானி இளையராஜா அவர்களும் நமக்கு கொடுத்த படங்களும் சரிதான், பாடல்களும் சரிதான், தமிழ் சினிமா உள்ளவரை சாகா வரம் பெற்றவனே சொல்லிடலாம். இப்போவும் எத்தனையோ பேருடைய காதல் விரக்தியிலிருந்து அவங்கள வெளிக்கொண்டு வர ஒரு மருந்துன்னு இந்த கூட்டணியுடைய படங்களையும் பாடல்களையும் சொல்லிடலாம். மீண்டும் இந்த கூட்டணி இணைஞ்சு Payanankal mudivathillai, Vaidehi Kathirunthal மாதிரியான படங்களையும் பாடல்களையும் நம்மளுக்கு தரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிற எத்தனையோ ரசிகரில் நானும் ஒருவன்.